தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது என்று சொல்லி. ஆம், இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே அடங்காத சுபாவங்கள் என்பது நிறைய காணப்படுகிறது. முரட்டாட்டமுள்ள சுபாவம் நீங்கும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நிறைய வாலிப பிள்ளைகள் இன்றைக்கு குடும்பத்துக்கு அடங்காதவர்களாய் முரட்டாட்டம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். எவ்வளவு தாய் தகப்பனுக்கு வேதனையான காரியம். அது மாத்திரமல்ல, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அடங்காத சுபாவங்கள் இன்றைக்கு நிறைய காணப்படுகிறது. இவைகளெல்லாம் நீங்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு அடங்காதபடி இருக்கிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் உண்டு. கிறிஸ்துவின் வசனத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மளை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் வரைக்கும் நாம் காத்திருக்கிறது என்பது அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும், ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளேயும் தேவனுக்கு பயப்படுற விதமாய் ஒவ்வொருவரும் தேவனுக்கு அடங்கி இருக்கிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தைக்கு அடங்கி இருக்கிறவர்களாய், தெய்வீக சுபாவத்துக்கு அடங்கி இருக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, இஸ்ரவேல் அடங்காத கிடாரியை போல் அடங்காதிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே நீங்க எவ்வளவு வேதனைப்படுகிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனை கிறிஸ்தவ குடும்பங்கள்ல வாலிப பிள்ளைங்க அடங்காதவர்களாய் முரட்டாட்டம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தர் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கம் உண்டாகும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கும் உம்முடைய வசனத்துக்கும் அடங்கி இருக்கத்தக்கதான இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளேயும் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு அடக்க குணத்தோடு தேவனுடைய சுபாவம் வெளிப்படும்படியான கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு கிறிஸ்தவர் மீதும் ஊழியர்கள் மீதும் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆமாண்டவரே, நீங்க உயர்த்துகிற வரைக்கும் உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கத்தக்கதாய் காத்திருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தர் ஊற்றுங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அடங்காத சுபாவம் யாருக்குள்ளே இராதபடிக்கு கர்த்தர் இன்றைக்கு கழுவி ஒவ்வொருவரையும் சுத்திகரித்து இணக்கமான குணத்தினாலே கர்த்தர் நிரப்பும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.